நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய 500 மாணவ மாணவிகளுக்கு அவர்களுடைய திறமையை அறிந்து மாதம் 1000 ரூபாய் வீதம் 10 மாதத்துக்கு 10,000 ரூபாய் அவங்களுக்கு உதவி செய்வதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. போன வருஷத்துலேருந்து அவர்களுடைய திறமையை ஆராய்ந்து இந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. இது எப்போ இந்த அப்ளிகேஷனை அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 11ஆம் தேதி ஒரு வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியரிடம் போய் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க அந்த வெப்சைட்டு. ஜூலை 21ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்குது. இதில் யாரெல்லாம் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் 10 மாதத்துக்கு கொடுக்குறதா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இதை பார்க்குற மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இதன் விவரங்களை உங்கள் பசங்களுக்கு சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த விவரம் தெரியல அப்படின்னு சொன்னால் அவங்க படிக்கக்கூடிய பள்ளியில் தலைமை ஆசிரியரிடம் ஊக்கத்தொகைக்கு விண்ணப்பிது எப்படி அப்படின்னு கேட்க சொல்லுங்கள். அதுக்கு உண்டான விவரங்களை சொல்லுவாங்க, அதை கேட்டு பயன்படுத்திக்கலாம். ஓகே, அடுத்தது myv3adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் OM உறுப்பினர்கள் நிறைய நபர்கள் வித்ரா போட்டிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நேற்று முதல் அமௌண்ட் வர ஆரம்பிச்சிருக்குது. நிறைய நபர்கள் பார்த்துருப்பீங்க, ஏன் உங்களுக்கு கூட வந்திருக்கும். நிறைய வாட்ஸ்அப் குரூப்லலாம் வந்திருக்குது. நிறைய மக்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிட்டுருக்கு. நிறைய நபர்கள் எனக்கு வரல அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளார OM உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் BM உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் வித்ரா போடலாம். ஏற்கனவே போட்டிருந்தாலும் ஓகே, போடலனாலும் நீங்கள் இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் போட்டிங்கன்னா அடுத்த வார இறுதிக்குள்ளார உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ myv3adsல 3 மாத இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் பேமெண்ட் வந்திருக்குது அப்படின்றது ஒரு நல்ல செய்தி இருந்தாலும் கூட, அடுத்து இருக்கக்கூடிய சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் உறுப்பினர்கள் எல்லாருமே எங்களுக்கு எப்போ வரும், இதே மாதிரி கிரெடிட் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட கண்டிப்பாக எல்லாருமே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வரும். அதுக்குண்டான அறிவிப்பையும் MD அவர்கள் சொல்வதாக சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் வீக்கில்.
அடுத்ததாக தேர்தல் விதிமுறைகள் இன்று மாலை 6 மணியோட முடிவடைகிறதா சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தில் சில புதிய புதிய அப்டேட்டுகள்லாம் வர இருக்கதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூட நிறைய செய்திகள்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. அது சார்ந்த விவரங்கள் என்ன ஏது அப்படின்றத ஓரிரு நாட்களில் எம்டி அவர்கள் அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அறிவிப்பு செஞ்சாலேயும் அவர் சொல்லக்கூடிய அந்த புதிய அப்டேட்கள் எல்லாமே வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் தான் நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன வருது, என்ன சொல்கிறாரு, வாட்ஸ்அப்பில் வந்த செய்திகளாம் உண்மையான தகவலாக நமக்கு அப்ளிகபிள் ஆகுமா, இல்லை அதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv3adsல் நிறைய நபர்கள் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மு மீண்டும் ஃபில் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஆல்ரெடி பண்ணவங்க பண்ண தேவையில்லை, பண்ணாதவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதில் சில நிறுவனத்தில் விதிமுறைகளெல்லாம் ஆட் பண்ணி அதில் நாம் சப்மிட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே எம்டி அவர்கள் தான் வந்து சொல்லுவாங்க, அதில் என்னென்ன விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடுதலாக தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 6/6/2024 வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் மாலை 7 மணிக்கு நேரடி கலந்தாய்வு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். உங்களுக்குள்ளே ஏற்படுகிற சந்தேகம், மற்ற உறுப்பினர்கள் உங்களுடைய டவுன்லைனில் இருக்கிற மக்கள் உங்ககிட்ட கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு உண்டான சந்தேகம், இது எல்லாத்தையும் நாம் கலந்து பேசி என்ன ஏது அப்படின்ற விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கான லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாரும் நிறுவனத்தினுடைய பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. எம்டியோட அறிவிப்பு என்ன வருதுன்றதை பொறுமை காத்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.